ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாக் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் தொன்னூற்றி ஏழு பாராயணம். இந்த தசகத்துல பட்டத்ரிகள், குருவாயூரப்பா நீ எனக்கு நல்ல பக்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மார்க்கண்டேயரோட கதையை இங்க எடுத்து சொல்லி பட்டத்ரிகள் குருவாயூரப்பா முன்னாடி ஸ்லோகங்களா வடிக்கிறாரு. இது பாகவதத்துல இருக்க இறுதி ஸ்கந்தத்தை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம். இப்போ நாமளும் பட்டத்திரிகள் பக்கத்துல அமர்ந்து அந்த சம்பாஷணையை கேட்க தயாராயிட்டோம். பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, இந்த உலகத்துல உள்ள பொருட்கள் எல்லாமே மூன்று குணங்கள், சத்துவம், ரஜஸ், தமோ அப்படின்னு எல்லா பொருட்களும் இந்த மூன்று குணங்களால பண்ணப்பட்டிருக்கு. இது மூன்று குணத்தால பண்ணப்பட்டிருந்தாலும் இந்த பொருட்கள் எல்லாமே வேறுபட்டு விளங்குது. எப்படி அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆத்மானுபவம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அது சத்துவ குணமாகவும், இல்லை உலகியல் வாழ்க்கையில நம்ம இன்பம் பெற ஆசைப்படுறோம்னா அது ரஜோகுணமாகவும், இல்லை தூக்கத்திலே இருக்கணும் அதுதான் எனக்கு இன்பம் அப்படின்னா அது தமோ குணமாகவும் பிரிக்கப்படுது. அது மட்டும் இல்ல, செய்யும் தொழிலிலும் பகவத் அர்ப்பணம் அப்படி பார்த்தோம்னா அது சத்துவ குணமாகவும், இல்லை இந்த தொழில்னால எனக்கு பணம் மட்டும்தான் வேணும், இந்த தொழில் நான் பண்றதே வந்து எனக்கு உபயோகமா இருக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறது ரஜோகுணமாகவும், இல்ல அந்த தொழிலையே நேர்மையற்ற முறையில செய்யறது தமோ குணமாகவும் கருதப்படுது. உண்ணும் உணவு கூட மூன்று வகையா பிரிக்கப்படுது. தூய்மையான உணவு சத்துவ குணத்தாலையும், நம்ம புலன்கள் அதாவது வாய் ருசிக்காக சாப்பிடுற உணவு ரஜோ குணத்தாலையும், இல்ல பழசு அது வீணா போயிருமே அப்படிங்கிற சாப்பிடுறது தமோ குணத்தாகவும் சொல்லப்படுது. இந்த உலகத்துல ஞானம், ஈடுபாடு, செயல், செயல் புரிபவன், செயல் புரியும் இடம், சுகம், ஆகார வேறுபாடுகள் இது எல்லாமே மூன்று குணங்களோட தன்மையால வேறு வேறு வடிவம் கொண்டு உத்தமமானது, மத்தியமமானது, அதமமானதுன்னு விளங்குது. அதே சமயத்துல இந்த உலகத்துல பலனை எதிர்பார்க்காம உங்களையே வணங்குறது, உங்களோட கோவில்களுக்கு செல்வது போன்றவற்றை இந்த முக்குணத்தை தாண்டி உள்ளது அப்படின்னு முனிவர்கள் சொல்றாங்க. இந்த முக்குணங்களால உண்டு பண்ணப்படாத உங்களை சேவிச்சு நான் ஜீவன் முக்தனா ஆகணும் அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் வேண்டுதல் வைக்கிறாரு. அடுத்து அவர் சொல்றாரு, உன்கிட்டயே மனதை செலுத்தி என்னோட எல்லா செய்கைகளையும் உன்னிடமே அர்ப்பணம் செய்யறேன்.
உன்னோட பக்தர்கள் முன்பு சென்ற இடங்களுக்கு நானும் போவேன். திருடன், பிராமணன், விலங்குகள் போன்ற எதுலையும் பேதம் பார்க்காம நான் இருப்பேன். அவமானம், துவேஷம், அசூயை முதலியவற்றை விட்டு எல்லா உயிர்களிடத்திலும் உன்னையே நான் காண்பேன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி அப்படின்னா, திருடன் அப்படிங்கிறவங்கள்ட்ட கூட நீங்க இருப்பது என்னைக்கு எனக்கு தெரியுதோ அது வரைக்கும் நான் உங்களை வழிபடுவேன். ஏன்னா அதுக்கு ஒரு ஞானம் வேணும். ஞானம் பெற்ற பிறகு நீங்களாவே நான் ஆயிடுவேன். பகவானே, அவ்வாறு செய்ய தொடங்கிய பாகவத தர்மத்திற்கு கொஞ்சமும் அழிவு ஏற்படாது. பிரபுவே, அதனால எனக்கு மனம் கவரும் பக்தி மார்க்கத்தை கண்டிப்பா நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இந்த பக்தி யோகத்தை செய்யறதுக்கு எனக்கு நோய் இருக்கக்கூடாது, நிறைய ஆயுளும் தேவைப்படுது. அதை பெறுவதற்கு, அதாவது நோய் தீர்றதுக்கு பால் குடிக்கிறது போல உங்களோட திருவடி சேவை தான் என்னோட அதிர்ஷ்டவசத்தால கிடைச்சிருக்கு போல. இது ஒரு கதை மூலம் சொல்லலாம். ஏன்னா பகவானோட திருவடி சேவை என்னைக்குமே பூர்வ ஜென்மத்தோட பலனால தான் கிடைக்குது. அப்படி கிடைச்ச திருவடிய விடாம புடிச்சுக்கிறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும். அந்த அதிர்ஷ்டம் கூட பகவானே நீ தான் அருள் தரணும் அப்படின்னு சொல்லி பட்டத்திரிகள் அந்த கதையை சொல்றாரு. முன்பொரு காலத்துல மார்க்கண்டேயன் ஒருத்தர் இருந்தாரு. மார்க்கண்டேயனுக்கு வாழ்நாள் பன்னிரண்டு ஆண்டுகள் தான் அப்படின்னு ஒரு ஜோஷியர் சொல்லியிருந்தாரு. ஒரு வருட காலம் உன்னோட காலடியில தீவிர வழிபாடு செஞ்ச மார்க்கண்டேயனுக்கு மரணம் நெருங்கி வந்த போது உன்னோட தூதர்கள் தான் அந்த யமனை விரட்டி அடிச்சாங்க. நீண்ட ஆயுள் பெற்ற மார்க்கண்டேயர் உன்னையே வணங்கி நிகரற்ற பேரின்பத்துல பற்று கொண்டு புஷ்பபத்ரா நதியோட கரையில தவம் செஞ்சு ஆறு மன்வந்திரங்களை கழிச்சாரு. ஏழாவது மன்வந்திரத்துல தேவேந்திரன் அவரோட தவத்தை குலைக்க தேவலோக பெண்களையும் தென்றலையும் மன்மதனையும் அனுப்பிச்சான். அவரது தவத்தின் வெப்பத்தால அவங்களால அவரை மயக்கவே முடியல. உன்னோட பக்தர்களை யாருதான் வெல்ல முடியும்? நரனாகவும் நாராயணனாகவும் நீங்க மார்க்கண்டேயரோட அருகில போனீங்க. மனமகிழ்ந்து அவர் தங்களை துதித்து பாடினாரு. நீங்க பல்வேறு வரங்களை அளித்தும் அவர் எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாரு. ஆனா உங்களோட மாயையை அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால உண்டாகும் துன்பங்கள் தெரியாம பக்தியோட மிகுதியினால ஆர்வத்தினாலையும் இப்படி அவர் கேட்டாரு. அப்படியே வரமளிச்சு நீங்க மறைஞ்சிட்டீங்க. உடனே பலத்த காற்றோட மேகங்கள் மழையை பொழிய ஆரம்பிச்சது. ஏழு கடல்களும் நிரம்பி உலகத்தை மூழ்கடிச்சது. பல கோடி ஆண்டுகள் மார்க்கண்டேயர் அந்த கடல்ல சுழன்று வருந்திருந்தாரு. தொலைவுல கருநீல மேனியோட ஆலிலை மேல சிறு குழந்தையாக பள்ளி கொண்டு கால் கட்ட விரல வாயில வச்சு சுவைச்சுக்கிட்டு அதிசயமான ரூபத்துல இருக்கும் உங்களை பார்த்தாரு.
உம்மை பார்த்ததுமே உடல் புல்லரிக்க உன்னை தொடுறதுக்காக வேகமா உங்களோட பக்கத்துல வந்தாரு. உம்மோட மூச்சு காற்றுனால உள்ளே இழுக்கப்பட்டு குழந்தையான தங்கள் வயிற்றுக்குள்ளேயே அண்ட சராசங்களையும் பார்த்தாரு. மீண்டும் உன்னோட மூச்சு காற்றுனால அவர் வெளியே வந்தாரு. உன்னோட கடைக்கண் பார்வையை பார்த்த மார்க்கண்டேயர் உன்னை தழுவணும்னு விரும்பினாரு. அப்போது உன்னோட உருவத்தை நீ மறைச்சுக்கிட்ட. உன்னை காணாம முன்பு போல அவர் மட்டுமே தனியே தன்னோட ஆசிரமத்துல இருக்கிறத அவர் பார்த்தாரு. அப்போ உன்னோட பக்தரான மார்க்கண்டேயரை பார்க்க பரமசிவன் பார்வதியோட வந்தாரு. முதுமை இறப்பு இல்லாத வரங்களை மார்க்கண்டேயருக்கு கொடுத்தாரு. உன்னை வழிபடுவதனால சிவனும் மகிழ்றாரு. இந்த மாதிரி மும்மூர்த்திகளோட ரூபமான நீங்க அனைவரையும் ஆள்றவர் அப்படிங்கிறது அவருக்கு இப்போ ரொம்ப தெளிவா புரிஞ்சது. பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம்னு மூன்று பகுதிகளை உடைய சத்தியலோகத்துல பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனின் வீடுகள் ஒன்றன் மேல் ஒன்றா இருக்கு. அந்த மூன்றுக்கும் மேல மாயையாலும் அதன் விகாரங்களாலும் பாதிக்கப்படாத வைகுண்டம்னு ஒன்று இருக்கு. அந்த வைகுண்டத்திலும் காரண ஜலத்திலும் இடைச்சேரியிலும் தூய சாத்வீக வடிவில சச்சிதானந்த வடிவிலிருந்து வேறுபடாதவராய் நீங்க பிரகாசிக்கிறீங்க. குருவாயூரப்பனே, எல்லா நோய்கள்லேருந்தும் நீங்க அந்த பிரகாச ரூபமா இருக்க நீங்க என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. இந்த தசகத்தை பாடும்போது ஆழ்வார்களோட பாசுரங்களும் ஞாபகத்துக்கு வரும். காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உளி தருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வா நீ நாமம் கற்ற ஆவளி புடைமை கண்டாய் அரங்கமா நகருளானேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலையில சொல்றாரு. அதே மாதிரி அந்த ஆளிலை மேல கண்ணனா அழகா கட்டை விரலை வாயில வச்சுக்கிட்டு இருக்க அந்த தோற்றத்தை பாராட்டி லீலா சுகர் தன்னோட ஸ்ரீ கிருஷ்ண கர்ணாமிரதத்துல சொல்றாரு. கரார விந்தேன பதார விந்தம் முகார விந்தே மினிசே சயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடே சயானம் பால முகுந்தம் மனசாஸ்மராமி அப்படின்னு. இத்தோட இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்ரிகள். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவஸ்தம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனுஷேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.